சமுதாயத்திலே inaiwaip இரண்டு வகையாக இருக்கின்றது என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கின்றது. ஒன்று பெரிய inaiwaip, இரண்டாவது சிறிய inaiwaip. பெரிய இணை வைப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். சிறிய இணை வைப்பை தான் இந்த சமூகத்தில் மிக கூடுதலாக நபி அவர்கள் அஞ்சினார்கள். அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஹ்வஃப மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்கல் அஸ்கர். நான் உங்கள் விடயத்திலே மிக கூடுதலாக அச்சப்படுவது எதுவென்றால் சிறிய இணை வைப்பாகும். அர்ரியா, அதுதான் முகஸ்துதி, மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி, மற்றவர்களுடைய புகழை எதிர்பார்த்து, மற்றவர்களிடத்திலே அங்கீகாரம் பெற வேண்டும், அவர்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் ஏதாவது ஒரு அமலை செய்தால் அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமூகத்திலே அரங்கேறக்கூடிய சிறிய இணை வைப்பு என்று அடையாளப்படுத்தினார்கள். அதைத்தான் மிக கூடுதலாக இந்த சமூகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அஞ்சினார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, அல்லாஹ் தாலா நாளை மறுமையில் எல்லோருக்குமான கூலிகளை கொடுத்துவிட்டு யாரெல்லாம் மற்றவர்களுக்காக, மற்றவர்களுடைய புகழுக்கும் பாராட்டுக்கும் மற்றவர்களுடைய அங்கீகாரத்திற்கும் இந்த உலகத்திலே அமல் செய்தார்களோ அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் உலகத்தில் யாருக்கு காட்டுவதற்காக அமல்களை செய்தீர்களோ அவர்களிடத்தில் சென்று உங்களுக்கு அவர்களிடம் ஏதாவது கூலி இருக்கின்றதா என்று பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா அவர்களை அனுப்புவதாக அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, இன்றைக்கு inaiwaip, இணை வைப்பின் வடிவங்கள் எமது சமூகத்திலே வியாபித்து இருப்பதை, புரையோடி போயிருப்பதை நாங்கள் அவதானிக்க முடியும். எனவே inaiwaip எப்படியெல்லாம் எமது வாழ்க்கையிலே வந்து கலந்து விடுகின்றது என்பதை இனம் கண்டு அதிலிருந்து எமது எமது ஈமானிய பாதையை, எமது ஆன்மீக பாதையை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுகின்றது. அதிலே முதலாவது வடிவம் என்னவென்றால், எமது சமூகத்திலே இன்றைக்கு புரையோடி போயிருக்கக்கூடிய இணை வைப்பின் முதலாவது வடிவம் என்னவென்றால், அல்லாஹ் அல்லாதோரிடத்திலே நாம் உதவி கோருவது, அல்லாஹ் அல்லாதோரிடத்திலே நாம் எங்களுடைய தேவைகளை முறையிடுவது, எமது கஷ்டங்களை முறையிடுவது இன்றைக்கும் சமூகத்தில் புரையோடி போயிருக்கக்கூடிய இணை வைப்பின் வடிவங்களில் ஒன்றாக இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, எமது நாட்டிலே ஏற்பட்ட பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் நிகழ்வுக்கு பின்னால், அந்த அநியாயத்திற்கு பின்னால் இன்றைக்கு கபுரு வணக்கங்கள் எமது சமூகத்திலே அதிகரித்து இருக்கக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்க முடியும். அன்புள்ள சகோதரர்களே, அடக்கம் செய்யப்பட்டவர்களிடத்திலே சென்று அவர்களிடத்திலே துஆ கேட்பது, அவர்களிடத்திலே தேவைகளை முறையிடுவது, அவர்களிடத்திலே நாங்கள் கஷ்டங்களை முறையிடுவது, இப்படியான நடைமுறை இன்றைக்கு சமூகத்திலே அதிகரித்து இருக்கக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்க முடியும். இது மிக பெரும் இணை வைப்பாகும், மிக பெரும் சிறுக்காகும் என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கின்றது. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா தத்உ மஅல்லாஹி அஹதா. பள்ளிவாசல்கள், மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுக்கே உரிய இடங்கள், அவனோடு எவரையும் அங்கு நீங்கள் அழைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தாலா எங்களுக்கு வழிகாட்டுகின்றான். அதே போன்று இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், வமன் அதல்லு மிம்மன் யத்உ மின் தூனில்லாஹி மன் லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா. மறுமை நாள் வரைக்கும் யாரால் பதிலளிக்க முடியாதோ அவர்களை அழைக்கக்கூடியவர்களை விட வழிகெட்ட மனிதன் வேறு யார் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, கபூர்களிலே அடங்கப்பட்டிருக்கக்கூடியவர்களால் மறுமை நாள் வரைக்கும் பதிலளிக்க முடியாது. நாம் அவர்களிடத்தில் சென்று என்னதான் தேவைகளை முறையிட்டாலும், என்னதான் அவர்களை அழைத்து பிரார்த்தித்தாலும் மறுமை நாள் வரைக்கும் அவர்களால் பதிலளிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், மறுமை நாள் வரைக்கும் பதிலளிக்க முடியாதவர்களை அழைப்பவர்களை விட வழிகெட்டவர்கள் வேறு யார் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் பிரார்த்தனை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எமது தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்தில் தான் முறையிட வேண்டும். எமது கஷ்டங்களை நாம் அல்லாஹ்விடத்தில் தான் முறையிட வேண்டும். எமது நெருக்கடிகளை நாம் அல்லாஹ்விடத்தில் தான் முறையிட வேண்டும். எமது சமூக பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் தான் முறையிட வேண்டும். நாம் பிரார்த்தனை செய்வது மிக பெரும் வணக்கமாகும். அதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் செய்யக்கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. நபி அவர்கள் சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை செய்வது அதுவே வணக்கமாகும் என்று சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும். உங்களுடைய ரப்பு கூறுகின்றான், நீங்கள் என்னை அழையுங்கள், என்னிடத்தில் துஆ கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான்.